Audio Jungle.
கலைகளை பேணி பாதுகாப்பதிலே ஒரு முன்னிலை வகித்து வருகின்ற ஒரு மாவட்டமாக மன்னார் மாவட்டம் காணப்படுகிறது. உண்மையில் நாங்கள் ஆரம்ப காலங்களில் நாங்கள் சிறுவர்களாக இருந்த பொழுது இந்த கூத்துக்கள் நாடகங்கள் எல்லாம் இரவிரவாக கண்டுகளித்து வருகின்ற ஒரு பழக்கம் எங்களுக்கு இருந்தது. ஆனால் அது பின்பு அந்த அப்படியான அந்த நாடகங்கள் கூத்துக்களை இரவு நேரங்களில் நடித்து மக்களை மகிழ்விக்கின்ற அந்த கலை பண்பாட்டு அம்சங்கள் வந்து நாளடைவிலே இல்லாமல் போகிற ஒரு நிலைமைகள் வந்து காணப்பட்டது. ஆனால் உண்மையிலே அந்த மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே இந்த கூத்துக்கள், இந்த நாடகங்கள், அதுவும் மன்னார் மாவட்டத்துக்கு உரித்தான பண்பாட்டை பிரதிபலிக்கின்ற மன்னார் மாவட்டத்துக்கு தனித்துவமாக இருக்கின்ற சில கூத்துக்கள் நாடகங்களை அவர்கள் வருடந்தோறும் ஒரு நாள் விழாக்களாகவும் இருநாள் விழாக்களாகவும் இரவிரவாக அந்த கலைகளை நடித்து அதனை பேணி வருகின்ற ஒரு சிறப்பான ஒரு பண்பினை நான் இந்த மன்னார் மாவட்டத்திலே காணுகிறேன். உண்மையில் அப்படியாக அந்த மன்னார் மாவட்டத்திலே இப்படியாக மன்னார் மாவட்டத்துக்கு உரித்தான இந்த கலைகளை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதற்காக மன்னார் மாவட்ட அண்ணாயிமார்களும் கலைஞர்களும் காட்டி வருகின்ற அந்த வியத்தகு அந்த சேவைக்காக நான் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் என்ற வகையிலே நான் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலே இந்த மன்னார் மாவட்டம் என்பது, இந்த தமிழ் பண்பாடு என்பது உண்மையில் அதுக்கு கால வரையறையோடு சொல்ல முடியாது. ஏனைய சமூகம் அல்லது ஏனைய அந்த மொழிகளின் வரலாறுகளை எல்லாம் ஒரு நாங்கள் கால வரையறையோடு வரையறுத்து சொல்லலாம். ஆனால் எங்களது இந்த தமிழ் பண்பாடு, தமிழ் வரலாறு என்பது அது வரையறை சொல்ல முடியாது. தொல்காப்பியம், சங்க காலத்திலே காணப்படுகிற தொல்காப்பியம் என்ற அந்த இலக்கண நூல் வந்து சங்க காலத்தில் உருவானது. அதில் சொல்லப்படுது இந்த முதல் வார வழக்கில் இருந்த இலக்கியங்களில் இப்படி அந்த இலக்கணம் வகுக்கப்பட்டிருக்கிற என்றால் மேற்கோள் காட்டி கூறப்பட்டதில் இருந்து அந்த சங்க காலத்துக்கு முன்னே அந்த காலத்திலிருந்தே இந்த தமிழ் பண்பாடு அந்த இலக்கியங்கள் என்பது வளர்ந்து வருகிறது. எனவே அப்படியான அந்த தமிழ் பண்பாட்டை நாங்கள் தொடர்ந்து அடுத்த தலைமுறையினருக்கு கடத்தி செல்ல வேண்டிய அந்த பொறுப்பும் எங்கள் எல்லோருக்கும் இருக்கிறது. எனவே இந்த மன்னார் மாவட்டத்திலும் உண்மையில் இங்கே இருக்கின்ற அந்த கலைஞர்கள் தங்களது எமது தமிழ் பண்பாட்டுக்கு பொருத்தமான இந்த கலை அம்சங்களை நாங்கள் அடுத்த சந்ததியினருக்கு கடத்தி செல்ல வேண்டிய பொறுப்பும் இருக்கிறது. எனவே அந்த வகையிலே எமது கன்னி பண்பாட்டு அலுவலர்கள் அமைச்சு, அதிலும் பண்பாட்டு அலகு, பண்பாட்டு அலுவலர்கள் அமைச்சின் அலகூடாக அதற்கு நிதி அனுசரணை செய்து அவர்கள் அந்த கலையை பண்பாட்டை அடுத்த சந்ததிக்காக செலுத்த முன்கொண்டு செல்வதற்கு அவர்கள் எடுத்து வருகின்ற அந்த முயற்சியை நான் இந்த சந்தர்ப்பத்திலே பாராட்டுகின்றேன். உண்மையில் எமது கௌரவ ஆளுநர் அவர்கள், அவர் இந்த கலைகள் பண்பாடுகளை வளர்ப்பதிலே மிகவும் ஆர்வமுடையவர். அவருக்கு கடுமையான வேலைப்பளுக்கள். ஒவ்வொரு நாளும் அமைச்சர்கள் வருவார்கள், பல்வேறுபட்ட பிரதிநிதிகள், வெளிநாட்டு சர்வதேச பிரதிநிதிகள் வருவார்கள். அப்படியான அந்த கடுமையான அந்த வேலைப்பளுக்கள் மத்தியிலும் எமது இந்த கலை பண்பாட்டு அம்சங்களை பேணி பாதுகாப்பதிலே அவர் காட்டி வருகின்ற ஆர்வம் முக்கியமானது. நாங்கள் அழைக்கும் போது எல்லாம் தன்னாலான அந்த கடும் வேலை சுமையின் மத்தியிலும் வருகை தந்து எமக்கு இந்த இன்றைய பிரதம விருந்தினராக வருகை தந்து சிறப்பித்து எம்மை ஊக்குவித்தமைக்காக நான் எமது மன்னார் மாவட்ட செயலகம் சார்பிலும் பண்பாட்டு பேரவை சார்பிலும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்து வருகின்றேன். உண்மையில் அவர் இந்த கலைக்காக ஆற்றி வருகின்ற பண்பாட்டை வளர்ப்பதிலே அவர் காட்டி வருகின்ற அந்த ஆர்வத்தையும் இந்த சந்தர்ப்பத்திலே நினைவுகூர்ந்து இன்றைய இந்த பண்பாட்டு பெருவிழா சிறப்பாக அமைய எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்து எனது தலைமை உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.